ஓம் ஸ்ரீ Prathyagira தேவியே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உனக்கு இன்று நல்ல செய்தியினை சொல்ல மட்டும்தான் உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் வாக்கில் உனக்கு நிம்மதி கிடைக்கும், உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில்தானே இந்த தாயானவளின் வாக்கினை கேட்க வந்திருக்கின்றாய். என் குழந்தையே, உனக்குள் இப்பொழுதெல்லாம் நான் பல மாற்றங்களை பார்த்து கொண்டு வருகின்றேன். குழந்தையின் மனதில் எத்தனை எத்தனையோ மாற்றங்கள், எத்தனை எத்தனையோ தெளிவுகள் எல்லாம் இப்பொழுது பிறக்க ஆரம்பித்து விட்டது. இப்பொழுதெல்லாம் என் குழந்தை உன்னிடம் பின்னால் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நீ முன்கூட்டியே தெரிந்து அதனை சமாளிப்பதற்கான பக்குவம் உன்னிடம் பிறந்திருப்பதையும் நான் கண்கூடாக காண்கின்றேன். என் குழந்தையே, நீ எப்பொழுதுமே கவலைப்படுவதற்காக மட்டுமே உனக்கென்று நேரத்தை ஒதுக்கி அதிக நேரத்தை அதிலேயே செலவழித்து வந்தாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் நீ உன்னுடைய கவலைகளை எல்லாம் தூர எறிந்துவிட்டு இந்த தாயானவள் நம்மோடு இருக்கிறாள் என்று நம்பிக்கை வைத்து நீ அதனை தூக்கி எறிந்துவிட்டு நிம்மதியாக இருக்கின்றாய். என் தங்கமே, அதையும் மீறி உனக்கு கஷ்டம் என்ற ஒன்று உன் மனதிற்குள் தோன்றிவிட்டால் நீ உடனே இந்த அம்மாவை நாடி ஓடி வந்து விடுகின்றாய். அப்பொழுதே உனக்குள் பிறக்கின்ற தெளிவு, நீ அதனை எல்லாம் மறந்து எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணமும் உனக்குள் பிறந்திருக்கிறது. என் தங்கமே, இதுவரை நீ உணரவில்லை என்றாலும் இனி உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக அதனை உணர்ந்து கொள்வாய். என் செல்ல குழந்தையே, நீ முன்பெல்லாம் என்னிடம் வந்து பதட்டமாக உனக்கு என்ன தேவை என்று கேட்டு வந்தாயோ அதை உன்னுடைய பதட்டத்தினால் கேட்காமல் வேறெதையாவது சொல்லிவிட்டு சென்று விடுவாய். இது உண்மையா இல்லையா என்று சிந்தித்துப்பார். ஆனால் இப்பொழுதெல்லாம் என் குழந்தையே, உனக்குள் மிக பெரிய தெளிவு பிறந்திருக்கிறது. எல்லாவற்றையும் நிதானமாகவும் பொறுமையாகவும் யோசிக்கின்றாய். என்னிடம் வந்து நீ வேண்டுதல் வைக்கும்போது நிதானமாக உனக்கு என்ன வேண்டும் என்பதை தீர்மானித்து விட்டு வந்து என்னிடம் நீ கேட்கின்றாய். உன்னுடைய இந்த நிதானம் உன்னுடைய தாயானவள் என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. என் குழந்தை, முன்பெல்லாம் எவ்வளவு பதட்டத்தோடு வந்து கொண்டிருந்தாய், இப்பொழுதெல்லாம் எவ்வளவோ நிதானமாக எல்லா முடிவுகளையும் நீ எடுத்துக்கொண்டிருக்கின்றாய். எவ்வளவு நிதானமாக பேசுகின்றாய் என்று என்னை ஆச்சரியப்பட வைத்து விட்டாய். இந்த நிதானம்தான் என் குழந்தையே உன்னை என்னிடம் மிக விரைவாகவே வர வைக்கும். இந்த தாயானவள் உன்னை தேடி வருவதற்கும் இதுதான் முக்கிய காரணம். ஏனென்றால் என் வாக்கினை கேட்டு என் குழந்தைகள் எவ்வளவு தூரம் தன்னை மாற்றி இருக்கிறார்கள் என்பது ஒரு தாயானவள் எனக்கு பெருமை இல்லையா? அதனால்தான் உன்னை தேடி ஓடி வருகின்றேன். முன்பு இருந்ததை விட இப்பொழுது என் குழந்தைக்கு ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம், கவலை என்ற ஒன்று மனதில் தோன்றப் போகிறது என்பதை முன்கூட்டியே அறிந்து, அம்மா எனக்கு இந்த கஷ்டம் என்ற ஒன்று வருவது போல தோன்றுகிறது, அதனை எதிர்கொள்கின்ற சக்தியை எனக்கு கொடு, நான் பக்குவமாக அதனை எதிர்கொண்டு கவலையில் இருந்து மீண்டு விடுகிறேன், இந்த கஷ்டத்தை வராமல் நான் பார்த்து கொள்கிறேன் என்கின்ற அளவிற்கு நீ தெளிவடைந்து விட்டாய். இன்று உன் தாயானவள் அதை நான் நன்கு புரிந்து கொண்டேன். உன்னுடைய செயல்பாடுகள் எல்லாம் இப்பொழுது மிகுந்த மாற்றத்தை அளித்திருக்கிறது. ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யும் போது நன்றாக யோசிக்கின்றாய். ஒவ்வொரு இடமும் பேசும்போது வார்த்தைகளை எப்படி உபயோகிக்க வேண்டும், இந்த வார்த்தைகளை இந்த இடத்தில் பேசலாமா வேண்டாமா என்றெல்லாம் நீ சிந்திக்க தொடங்கிவிட்டாய். உன்னுடைய சிந்தனைகள், நேர்மறை எண்ணங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்குள் நல்லபடியாக அதிகரிக்க தொடங்கிவிட்டன. நேர்மறை எண்ணங்கள் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சென்று விடும் என்ற எண்ணத்தில் நீ மிகுதியாக பக்குவமடைந்து விட்டாய். என் குழந்தையே, இதற்கு மேலும் உனக்கு ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமாயின் உன் தாயானவள் நிச்சயமாக உனக்கு கை கொடுப்பேன். நீ இப்பொழுது நல்ல நிலையில் இருக்கின்றாய், நல்ல மனநிலையில் இருக்கின்றாய் என்பதனால் உன் தாயானவள் உனக்கு நல்ல செய்திகள் எல்லாவற்றையும் கூடிய விரைவில் உன்னை தேடி கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கும்போது உன்னுடைய எதிர்காலமும் நிச்சயமாக தெளிவாக இருக்கும் என்று வலியுறுத்ததான் இன்று வந்தேன். என் குழந்தையே, உன் மனதில் இருக்கின்ற இந்த தெளிவானது இனியும் எப்பொழுதும் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். என்றென்றைக்கும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும் நீ என்னை நாடி எப்படி வருகின்றாயோ, எப்படி என்னை தேடுகின்றாயோ அதுபோல மட்டும் நீ இருந்து கொண்டிருந்தால் போதும். வேறு எங்கும் உன் கவனம் செல்லாமல், வேறு எங்கும் உன்னுடைய மனம் எதை தேடியும் அலையாமல் என்னை மட்டுமே நாடிக்கொண்டிருக்கும். உன் தாயானவள் உன் அருகில் இருந்து உனக்கு தேவையான ஆறுதல்கள் மட்டும் அல்லாமல் உன் எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான அந்த உந்துதலையும் உனக்கு நிச்சயமாக நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்னை நம்பிய குழந்தைகளை எப்பொழுதும் நான் கைவிட்டதில்லை. நீ என் வாக்கினை கேட்டு பல மாற்றங்களை உனக்குள் கொண்டு வந்து விட்டாய். இனியும் கொஞ்ச காலம்தான் உனக்குள் இன்பங்கள் மட்டும்தான் வரவேண்டி இருக்கிறது. அதையும் நீ உனக்குள் கொண்டு வந்து விட்டாயானால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையே வெற்றியடைந்து விடும் என்றுதான் அர்த்தம். உன்னுடைய விதியை நீ வென்று விட்டாய் என்பது அர்த்தமாகும். என் குழந்தைகள் நிச்சயமாக இனி ஒருபோதும் துன்பத்தில் எப்பொழுதும் துவண்டு போக மாட்டார்கள். அதிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி மட்டும்தான் சிந்தித்து கொண்டிருப்பார்களே தவிர ஒரு மூலையில் அமர்ந்து அதை பற்றியே யோசித்து கொண்டிருக்க மாட்டார்கள். இதுவெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று அவர்கள் நினைக்கின்ற அளவிற்கு மனப்பக்குவம் அடைந்து விட்டது. இனியும் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் நல்லபடியாக நடக்குமே தவிர எதிலும் உங்களுக்கு தோல்விகள் ஏற்படாது. எங்கே யார் என்ன சொன்னாலும், யார் உன்னை இழுத்துவிட நினைத்தாலும், யார் உனக்கு துரோகம் செய்ய நினைத்தாலும் அவர்கள்தான் தோற்று போவார்கள். ஏனென்றால் என் குழந்தை எல்லோரையுமே நன்றாக அடையாளம் கண்டுகொண்டு விட்டாய். யார் நம்மை எப்படி என்னவெல்லாம் நினைப்பார்கள், என்ன செய்ய துடிப்பார்கள் என்பதையெல்லாம் என் குழந்தை இப்பொழுது நன்றாக அறிந்து பக்குவமடைந்து விட்டது. இனிமேல் யாரை கண்டும் எதற்காகவும் பயம் கொள்ள தேவையில்லை. நீயா வா, வந்துவிட்டு போ, என் வாழ்க்கையில் உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய்துவிட்டு போ, அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன் என்று நினைக்கின்ற அளவிற்கு தைரியமாகி விட்டாய். என் குழந்தையின் மனது இனி ஒருபோதும் உன்னை எவனும் எதுவும் செய்துவிட முடியாது. செய்ய நினைக்கின்றவன் அதற்கான பலனை அவனே அனுபவித்து விட்டு போவான். உன்னுடைய தைரியமும் உன்னுடைய துணிச்சல் நிச்சயமாக யாரையும் உன்னிடம் நெருங்க விடாது. அவர்கள் செய்ய நினைக்க நினைத்தாலே அது அவர்களை பாதித்துவிடும் என்பதில் நான் உனக்கு உறுதியளிக்கிறேன். உனக்கு தீங்கு செய்ய நினைக்கின்ற குணமுள்ளவர்கள் அந்த தீங்கினை வாழ்க்கை முழுவதும் அனுபவிப்பார்கள். என் தங்க பிள்ளையே, இனி ஒருபோதும் நீ உன் வாழ்க்கையில் தோற்று போக மாட்டாய். எங்கே உன் மனம் தெளிவடைந்து விட்டதோ, எங்கே உன் மனம் பக்குவம் அடைந்து விட்டதோ, இனியும் தோல்வி என்ற வார்த்தைக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இடமில்லை. வெற்றியை மட்டும்தான் இனி நீ காணப்போகின்றாய். வெற்றியை மட்டுமே பெறுவதற்காக பிறந்த என் குழந்தை, இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த சந்தேகங்களும் துக்கங்களும் உன்னை தாக்காது. ஏனென்றால் அவை உன்னை தாக்க நினைத்தாலும் அதனை நீ நிச்சயமாக எளிதாக எதிர்கொண்டு விடுகின்ற மனநிலைக்கு வந்துவிட்டாய். என் தங்க பிள்ளைகள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்ல ஒளியை ஏற்ற வேண்டும் என்று நினைப்பவள் உன் தாயானவள். என் குழந்தைகள் எந்த கஷ்டத்தையும் எளிதாக மீண்டு வர வேண்டும் என்று நான் மனதார விருப்பப்படுகின்றேன். அந்த நிலைக்கு நீ இப்பொழுது வந்து விட்டாய் என்று நான் நம்புகின்றேன். அதனால் இந்த நிலையில் இருந்து நீ ஒருபோதும் தவறிவிடாதே. நாளையே உனக்கு ஏதேனும் சோதனைகள் வந்தால் உடனே உன் மனதை இதிலிருந்து தவறவிட்டு விடாதே. எப்பொழுதுமே ஒரே நிலையில் உறுதியாக இருந்துவிடு. எது வந்தாலும் பார்த்து கொள்ளலாம், எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம். பிரச்சனைகள் என்ன இதைவிட அதிகமாகவா வந்துவிடப் போகிறது என்று நீ நினைத்து அதனை கடந்து வருவதற்கான வழிகளை எளிதாக தேடிக்கொள்ளலாம். என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ உன்னுடைய கடமைகளை சரியாக செய்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் நீ வென்று விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நீ நல்லதையே நினைத்து நீ நல்லதையே செய்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.